அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டு வாப்பா. அடுத்த மாடு கொண்டு வா.
வர்ற மாடு இதுதான் நின்றுச்சா இப்போ மாடா இல்ல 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 இல்ல. ஆனா மேலூர் குணம் சிறப்பு அந்த மாடு உளிபுரம் மத்தாலும் பொருள் என்னோட கேஎல்எஸ் குரூப்ஸ் மாடுப்பான். வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில் பணம். ஆனா மேலூர் குணா வழங்கும் ஒரு கட்டில். அந்த மேலூர் குணா அவர்கள் வருகிறவங்க வரவேற்கின்றோம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வருகிற பொன்னாடி போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நல்ல மனிதர் மேலூர் குணா அவர்கள். ஒருத்தர் ஒருத்தர் மத்தாலும் பொருள் கேஎல்எஸ் குரூப்ஸ் வெற்றி பெற்றது ஒரு கட்டில். அந்த மேலூர் குணா வழங்கும் ஒரு கட்டில். நல்ல மனிதர், எளிமையானவர். அந்த மேலூர் குணா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை.
உள்ள கொண்டு வா கடை மாட. அடுத்து விடு. ஆ ஓட்டு ஓட்டு.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கொண்டு வாப்பா.
அதே விழாக்கள் பணம் இருக்கு. எந்த மாடு சொல்லு கேட்க எந்த மாடுன்னு சொல்லு. திருச்சி மாவட்டம் முதுகுளத்தூர் முத்துக்குமார் மாடு. பரிசு மத்திய தஞ்சாவூர் அண்ணாப்பா ஜிகே சிறப்பான மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் நந்தவனப்பட்டி கனகராஜ் மாடுப்பா. நந்தவனப்பட்டி கனகராஜ் மாடு. நந்தவனப்பட்டி கனகராஜ் மாடு. நந்தவனப்பட்டி கனகராஜ். இந்த கனகராஜ் நன்றி மாடுப்பா. அழகு நந்தவனப்பட்டி கனகராஜ் சூப்பர் மாடுங்க. ஆத்தாயத்தை நோண்டி எடுக்கக்கூடிய கனகராஜ் மாடு. நந்தவனப்பட்டி என்ன என்ன பேசுங்க. சிஎம்ஆர் சேகர் ஒரு ஒரு சைக்கிள் விளையாட்டு சிறப்பு. நந்தவனப்பட்டி கனகராஜ் மாடு சூப்பர் மாடுங்க. மாயா பால் வழங்கும் ஒரு சைக்கிள். நந்தவனப்பட்டி கனகராஜ் மாடு சும்மா நோண்டி எடுத்து பிடிச்சிங்க. கனகராஜுக்கு நன்றி. தோக்குடி விஆர்சி ரோஸ்மின் மாடுப்பா. பச்சை வீட்டில் வந்துருக்கு. கனகராஜுக்கு நன்றிப்பா. தோக்குடி விஆர்சி ரோஸ்மின் மாடு. ரோஸ்மின் மாடு. பிளாக் மட்டும் பணத்தை எடுத்து நீங்க வச்சுருங்க. சரி சரி. அடுத்த வர்ற மாட்டுக்கு முத்தையா பேரன்ஸ் முத்துக்கு செல்வி சொல்லி மாடு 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 முத்தையா பேரன்ஸ் முத்துக்கு செல்வி சொல்லி வழங்கும் ஒரு கட்டு மாடு சூப்பர் மாடு.
இருக்க விமன்ஸ் சென்டர் இந்த இது சாமியானால வெயிட்டிங்ல இருந்த விமன்ஸ் சென்டர் வாங்க.
இங்க நிறைய டாடா ஏஸ் வெளியே ராகுலன்
மதுரை மாவட்டம் ஹைகோர்ட் பிபி அரவிந்த் சிறப்பான மாடு. தாடி கண்டிராயத்தம் தாடி செல்வராஜ் மாடுப்பா. கண்டிராயத்தம் தாடி செல்வராஜ் மாடு. ஆனால் எம் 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 மணிவேல் சில்லக்குடி வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஆனால் ட்ரிபிள் மணிவேல் பெரிய மாடு கட்டுங்க பெரிய மாடுங்க ஒரு கட்டு. சிங்கப்பூர் தொழிலதிபர் ட்ரிபிள் ஆனால் மணிவேல் வழங்கும் ஒரு கட்டு.
அங்க டாடா ஏஸ் இன்னொரு ரெண்டாவது டாடா ஏஸ் உள்ள வரவே இல்லை.
திருச்சி மாவட்டம் முதுகுத்தூர் சங்கர் மாடுப்பா. மாட்டுக்கார் ஐயாயிரம். சிஎம்ஆர் சேகர் வழங்கும் ஒரு கட்டில். மாட்டுக்கார் ஐயாயிரம். முடிஞ்ச தொட்டுப்பார் முடிஞ்ச பிடிப்பார்.
அதெல்லாம் திறக்காத.
அடுத்து கையை வச்சுக்கோங்க. முடிஞ்ச பிடிப்பாரு.
எந்த இடத்துல வந்து சர்பத் ஸ்டால் போட்டிருக்கீங்க? எடுங்க, எடுத்து ஓரமா போய் உங்களுக்கு தகுந்த போட்டுக்கோங்க.
வர்ற மாட்டுக்கு அண்ணன் மேலூர் குணான வழங்கும் ஒரு கட்டிப்பான். ஆனால் மேலூர் குணான வழங்கும் ஒரு கட்டில். ஆனால் மேலூர் குணான வழங்கும் ஒரு கட்டில். ஆனா விழாக்குடி எல்லை கூடி தாண்டி போக முடியாது. போங்கப்பா தம்பியா, போங்கயா, என்ன பிள்ளைய போங்கயா, எல்லை கூடி தாண்டி போகல நம்ம தம்பியா போங்கயா, எல்லை கூடி தாண்டி போகல தம்பியா. விழாக்குழு கமிட்டி இப்ப போக போக கொஞ்சம் தயவு செய்து
தள்ளுப்பா, மாட்டை அனுப்பி விடு, அனுப்பி விடு. மாட்டை தள்ளி விடு, தள்ளி விடுயா, அனுப்பி விடு, அனுப்பி விடு. ஆ ரைட்டு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மேலூர் குணா வழங்கும் ஒரு கட்டில். திருச்சி மாவட்டம் கீழரசூர் பத்து காசு மாடு. கண்ணனூர் வெற்றி சேர்ப்பது மாடு. அந்த கீழரசூர் பத்து காசு மாடுப்பா. அது பயங்கரமானது. வர்ற மாடு ஜே கே சிறுகளப்பூர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சிறுகளப்பூர் ஜே கே வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி கீழரசூர் பத்து காசு மாடு. கண்ணனூர் வெற்றி மூலக்குடி நினைவாக மூலக்குடி நினைவாக மாடு வீரர் மூளை என்ற முருகானந்த மாடு. சிறுகளப்பூர் சிறுகளப்பூர் ஜே கே வழங்கும் ரெண்டு லட்சம். சிறுகளப்பூர் ஜே கே வழங்கும் ரெண்டு லட்சம். மேலூரன் குணா வழங்கும் ஒரு ஸ்பிளெண்டர் பைக்கு தான். மேலூரன் குணா வழங்கும் ஒரு பைக்கு. சிறுகளப்பூர் ஜே கே வழங்கும் ரெண்டு லட்சம். மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடு. முடிஞ்ச அப்படி கட்டையெல்லாம் ஒதுக்கல செஞ்சா அதுக்கு அப்புறம் புரியும் புரிஞ்சு பாரு. யாருமே கட்டையில புரிஞ்சு பாரு. இப்பதான் போய் டீச்சரா போறேன் தம்பி, எல்லாரும் போய் கிடக்குற.
ஏய், மாட்டுக்காரெல்லாம் பின்னாடி போ.
கல்லூர் வெற்றி சேர்ப்பது மாடு மூலக்குடி வெற்றி நினைவாக மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடு.
பின்னாடி வரவே கூடாது. வரவே கூடாது.
சிறுகளப்பூர் ஜே கே வழங்கும் ரெண்டு லட்சம்.
மாட்டுக்காரெல்லாம் பின்னாடி
ஆனால் மேலூர் குணா வழங்கும் ஒரு பைக்கு.
அப்புறம் பைக்கு கிடையாது. மாட்டுக்காரன் போட்டு விழா கமிட்டி மாட்டுக்காரன் பின்னாடி போ, ஓட்டி விடு.
ஒரு ஐம்பது இன்ச்சு எல்இடி டிவி ஒண்ணு. விழா கமிட்டி சார்பா ஐம்பது இன்ச்சு எல்இடி டிவி ஒண்ணு, ரெண்டு லட்சம் பணம், ஒரு பைக்கு. மாடு சூப்பர் மாடு. இதுக்கு காரே போடலாம். அருமையான மாடுங்க. மாடு நல்ல மாடு. ரெண்டு லட்சம் பணத்தை கொடுக்குற விழா கமிட்டி கொடுத்துருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வாங்க. அடுத்த மாடு கொண்டு வாங்க.
எம்எம்கே சார்பா அந்த மாதிரி தாலியா ஒயிட்டு பிரதர் சீமான் முரசு தம்பிகள் விலாசர் மாட்டான். தளபதி காத்தார் வழங்கும் ஒரு கட்டில். தளபதி காத்தார் வழங்கும் ஒரு கட்டில். டாலியா காமராஜ் சார்பாக எம்எம்கே சார்பாக ஒயிட் ஹவுஸ் பிரதர் சீமான் முரசு தம்பிகள் விலாசர் மாட்டான். சீமான் முரசு தம்பிகள் விலாசர் மாடு.
மாட்டை கைப்பாடுங்க.
சீமான் முரசு தம்பிகள் விலாசர் மாட்டான். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
தளபதி காத்தார் வழங்கும் ஒரு கட்டில்.
கதவை துற, அடுத்த மாடை கொண்டு வா.
அடுத்து சரவணமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜமாணிக்கம் சார்பாக மாடு கள்ளக்குடி நகர திமுக இளைஞர் அமைப்பாளர் கே ஆர் எஸ் பாலா தம்பிகள் மாடு சக்தி பா பாலா தம்பிகள் மாடு சக்தி கே ஆர் எஸ் பாலா தம்பிகள் மாடு சக்தி. கள்ளக்குடி நகர கள்ளக்குடி நகர திமுக இளைஞர் அமைப்பாளர் கே ஆர் எஸ் பாலா மாடு சக்தி. பிஆர்எம் வினோத் வழங்கும் லால்குடி பிஆர்எம் வினோத் வழங்கும் ஒரு கட்டில். அடுத்த மாடு அடுத்த மாடு லால்குடி பிஆர்எம் வினோத் வழங்கும் ஒரு கட்டில். அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குளம் டிஏபி அருண் மடுப்பார். சிவகுமார் திண்ணக்குளம் சிவா சிவகுமார் வழங்கும் சரவணமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜமாணிக்கம் அவர்களை வருக வருகை நண்பர் வரவேற்கின்றோம். கரூர் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குளம் டிஏபி டிஏபி மாடு சிவகுமார் சின்னக்குளம் வழங்கும் ஒரு அண்டா. சிவகுமார் சின்னக்குளம் சிவகுமார் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு புரிஞ்சு முடிஞ்சா தொட்டு பார். தலைமை சூடு பிடிச்சிச்சு. பைக்கு சைக்கிள் அத்தனை ஒண்ணும் பண்ண முடியாது. கண்ணா நல்ல சத்தமா கைட்டு கேட்கல. நல்ல சத்தமா அழகு சூப்பர் கொடுப்பாரு. ஒரு கட்டில் சூப்பர் ஒரு கட்டில் மார்ச் போல தங்கப்பாண்டி வழங்கும் ஒரு ஆறு வாட்டர் பார். தங்கப்பாண்டி தங்கப்பாண்டி வழங்கும் ஒரு ஆறு வாட்டர். பதினஞ்சாயிரம் மதிப்புள்ள ஒரு ஆறு வாட்டர். ஆறு தங்கப்பாண்டி வழங்கும் பதினஞ்சாயிரம் மதிப்புள்ள ஒரு ஆறு வாட்டர். கல்லகம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஆறு வாட்டர் மிஷின் பதினஞ்சாயிரம் இது பதினஞ்சாயிரம் மாடு வந்து போயிருக்கும். ஒரு ஆறு ஓட்டு போட்டா மண்டலம் தம்பி பதினஞ்சாயிரம் மதிப்பு பரிசு சொல்லிட்டு இருந்தா என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆர்வ தங்கப்பாண்டி கல்லகம் வழங்கும் பதினஞ்சாயிரம் மதிப்புள்ள ஆர்வ வாட்டர் மிஷின் சாப்பிடலாம். அதுலயே நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆர்வ தங்கப்பாண்டி தொடர்பு கொள்ளுங்க. Kanikkaipuram railway gate fine boys மாடுப்பான்.
Senguttuvan
Senguttuvan sir வணக்கம் சார்.
ஒண்ணு இல்லை, அந்த விழா கமிட்டி யார் இருக்கீங்க?
ஓகே
அந்த வண்டிக்கு நான் ஒரு ஓலைவோ இதுவோ ஏன் பண்ணாம இருக்கீங்க? ஒரு பத்து நிமிஷம் நிறுத்திட்டு அதை பண்ணிடலாமா?
ஆ ஓகே சார்.
அந்த போலீஸ் வண்டிக்கு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அவுக்காதீங்கப்பா. இந்த மாடோட அவுக்காதீங்க. இந்த மாடு அண்ணா அவுக்க கூடாது. தமிழ் அவுக்க ஓப்பன் பண்ணாதீங்க.
ஒரு பத்து பத்து நிமிஷம் அந்த கமிட்டி வந்து அந்த வண்டிக்கு ஒரு இதை படுதாவை கட்ட சொல்லு.
ஓகே சார். பண்ணுங்க. நம்முடைய கோட்டாட்சியர் அவர்கள் பேசுறாங்க. மைக் ஆஃப் பண்ணியாச்சு, யாரும் பேசக்கூடாது. நிப்பாட்டுங்க சார்.
ஒன்றும் இல்லை, அந்த வண்டிக்கு ஒரு படுதாவை கட்டிட்டு வந்து.
நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன், அந்த வண்டி கட்டாயம் வந்து ஒன்று கூண்டு வண்டி இருக்குன்னு, இல்லைன்னா படுதை கட்டிடணும்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கேன். பண்ண பண்றது பார்ப்போம்.
அண்ணே என்ன அவுக்க கூடாது, எதுக்குன்னு கேட்டு ஓப்பன் பண்ணீங்க?
என்ன பண்றீங்கன்னா அது படுதாவை கட்டிட்டு வந்துருங்க.
ம், அவுக்காதீங்களே.
இல்லைன்னா ஒரு கூண்டு வண்டி எடுத்து கொடியாந்துருங்க. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த பால் வண்டி இருந்ததில்ல, நான் வரும்போது பால் வண்டி கூட பார்த்துட்டு வந்தேன். அந்த வண்டி வர சொல்லுங்க.
வண்டி வரல. அண்ணே சுதாகரனே யாருண்ணே எங்க இருக்காரு?
ஒண்ணு கூண்டு வண்டி போவாங்க, இல்லைன்னா மேல ஒரு டென்ட் சொல்லுங்க. இல்ல போலீஸ் வண்டிங்க.
உங்க டன்னாசி எடுத்து உடனே சீக்கிரம் வாங்க. நம்ம ஸ்டார்ட் ஆகி உள்ள வரணும். அதுல வந்து ஒரு பர்தா போட்டு எடுக்கணும். நீங்க வந்தாதான் இந்த வேடிக்கை நடக்கும். சீக்கிரமா வாங்க.
இல்ல உங்களுக்கு ஒண்ணு அரை மணி நேரம் நீங்க அதுக்குள்ள வண்டி வந்துடணும். வண்டி நேரம் சொல்லுங்க.
அது ரெண்டாவது ரன்வே கமிட்டியினர் உரிமையாளர்களை கோர்ட்டுக்கு பின்னாடி தள்ளி விட்டுருங்க. ரெகுலரா ரெண்டு பக்கமும் பண்ணிக்கோங்க.
அண்ணே கொஞ்சம் கேளுங்க, விழா கமிட்டி சார் சொல்றாங்க ஆறு வண்டி வரணுமா, கொஞ்சம் ரெடி பண்ணுங்கண்ணே. லால்குடி தர்மலிங்கம் இருப்பாங்க. லால்குடி விஆர்எம் வினோத் வழங்கும் ஒரு கட்டில். லால்குடி தர்மலிங்கம் மாடு. லால்குடி விஆர்எம் வினோத் வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சுப்பாங்க. லால்குடி தர்மலிங்கம் இருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். சிறுகளப்பூர் முத்தையா பைனான்ஸ் முத்தமிழ் அவர்களை வருக வருக நண்பர் வரவேற்கின்றோம். சிறுகளப்பூர் முத்தையா பைனான்ஸ் முத்தமிழ் செல்வர்களை வரவேற்கின்றோம். லால்குடி சென்ட்ரிங் மூர்த்தி மாடு ருத்ரன் பா. லால்குடி சென்ட்ரிங் மூர்த்தி மாடு ருத்ரன். உதயமணி இன்ஜினியர் மேலரசூர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. உதயமணி மேலரசூர் உதயமணி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு.
அடுத்த மாடு கொண்டு வாப்பா.
சிறுகளப்பூர் அண்ணன் முத்தமிழ் செல்வன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். முத்தையா பைனான்ஸ் வர்ற மாடு இருபதாயிரம். சின்னக்குடி தொழிலதிபர் எம் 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 மணிவேல் மாடு குவைத் முருகானந்தம் சார்பாக விளாகம் எம் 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 மரியாதை மாடுப்பான். திருச்சி ராம் வழங்கும் ஒரு கட்டில் சின்னக்குடி தொழிற்படை ஆனால் ட்ரிபிள் எம் மணிவேல் சார்பாக அந்த மாடு தான். குவைத் முருகானந்த விளாகம் வழங்கும் இருபதாயிரம். ஆனால் ட்ரிபிள் எம் மணிவேல் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சார்பாக ட்ரிபிள் எம் மணிவேல் மாடு தான். ஆனால் ட்ரிபிள் எம் மணிவேல் மாடு சின்னக்குடி தொழிலதிபர் சிங்கப்பூர் தொழிலதிபர். ஆனால் ட்ரிபிள் எம் மணிவேல் மாடு தான். சிங்கப்பூர் தொழிலதிபர் நான் ட்ரிபிள் எம் மணிவேல் மாடு. நம்முடைய சாத்தப்பாடி விழா கமிட்டி தலைவர் என்பது அவர்களும் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்ற மாடு. நன்றி. ஒரு ஊரு ஒரு இல்ல மாட்டை ஓட்டிடுறது மைனர. அண்ணா யார் மாடுனே? நல்லா ரோசா பழம் போட்டு வருது. யார் மாடுனே? ஜிவிஎஸ் மாடுப்பா, ஜிபி மாடுப்பா. திருச்சி மேலூர் சீரகம் மாடு பாண்டிப்பா. திருச்சி சீரகம் மேலூர் ஜிபி மாடு பாண்டி. ஒருத்தர் ஒருத்தர் ஜம்முன்னு போகும். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் வீர தமிழச்சி விசாரணை இருப்பான்.
கோட்டை தாண்டி போய்
சேகர் வழங்கும் சிஎம்ஆர் சேகர் வழங்கும் ஒரு கட்டில் கூடிப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு பொம்பளை பிள்ளை சம்முன்னு கொண்டாந்து அவுத்துட்டு போய் ஒரு பையன் பிடிக்க மாட்டேங்குது. கைதடி உற்சாகப்படுத்த வீர தமிழச்சி. அதற்கு வர்ற மாடு மீன் சுருட்டியாளர் சுரேசன் நினைவாக நால்குடி முத்துராஜபுரம் சசி மாடுப்பான். ஆனால் சுரேசனை நினைவாக்குற மாடு மீன் சுருட்டி. ஆனால் மீன் சுருட்டி சுரேஷ் சிறப்பாக்குற மாடு. மாடு நல்ல விளையாட்டு மாடு. வர்ற மாடு முத்துராஜபுரம் லால்குடி முத்துராஜபுரம் சசி மாடுப்பான். லால்குடி முத்து அழகு அழகு சூப்பர் மாடு. சுரேசன் சிறப்பாக்குற மாடு. ஆனால் மீன் சுருட்டி சுரேசன் சிறப்பாக்குற மாடு புரிஞ்சப்பட்டிருப்பாரு. லால்குடி முத்துராஜபுரம் சசி மாடு அருமையான மாடுங்க. என்ன பரிசு சூப்பர் மாடுங்க. அழகு அழகா அருமையான மாடு முத்துராஜபுரம் சசி மாடு சும்மா தெறிக்க விடுதுங்க. ஆத்தரத்தை மீன் சுருட்டி சுரேசன் நினைவாக்குற மாடு சும்மா தெறிக்க விடுது. ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு எஸ் ஆர் கட்டில் ஒண்ணு, பத்தாயிரம் இல்லைன்னா எஸ் ஆர் கட்டில் ஒண்ணு, மொத்தம் ரெண்டு பரிசு. மாடு வெற்றி பெற்று முத்துராஜபுரம் சசிக்கு நன்றி. சூப்பர் மாடுங்க. அடுத்து சீரகமான மேலூர் குணா மேலூர் கோட்டையர் மாடு ஜே கே கட்டபொம்மன் தான்.
மாட்டு உரிமையாளர் பரிசை வாங்கிட்டு.
J K Kattabomman.
அழகுடா அழகா மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட இந்த ஐம்பத்தி எட்டு.